வணக்கம் நேயர்களே, சேலம் சாரதா வித்யாலயா ஸ்கூலுக்கு பேக் சைடில் வடக்கு பார்த்த வீடுங்க. ஓட்டு வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்கு. கம்மி ரேட்டில் வாடகைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஹால் மட்டும் இருக்கும், ஒரு கிச்சன் இருக்குங்க. வாடகைக்கு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தான். இதில் இது ஹால் இருக்குங்க. பலகையில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது ஓட்டு வீடு தான். இது கிச்சனுங்க. கிச்சனில் சின்னதாக ஒரு ஜன்னல் இருக்குது, சிங்க் இருக்குது, ஸ்லாப் இருக்குது, செல்ஃபும் இருக்குது. இதனோட வாடகை 2500 ரூபாய்ங்க. அட்வான்ஸு 5000 ரூபாய். இந்த வெளியில் ஒரு தொட்டி இருக்குங்க, அதில் தண்ணி ரப்பி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதில் வாடகைக்கு வரணும்னு விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது விவரம் வேணுனாலும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.